இது கொஞ்ச நாளாவே அவங்க ரெண்டு பேருக்கும், ஐயா ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் சண்டை போயிட்டு இருக்கிறத வெளிப்படையாக தான் அவங்க பேசிக்கிட்டாங்க. இந்த சண்டையோட தொடக்கம்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ராமதாஸ் அவர்கள் அவருடைய மகள் வழி பேரனை உள்ள கொண்டு வரதுக்கு பார்க்குறாரு. அவருக்கு இளைஞர் அணி பொறுப்பு கொடுக்குறாரு. அந்த மேடையிலே அவர் பொறுப்பு அறிவிக்கிற அந்த மேடையிலே வந்து அன்புமணி அவர்கள் அதை எதிர்க்கிறார். இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டுமே, வேலை செய்யட்டும், அப்புறம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது போல. இதோட தொடக்கமா அவர் என்ன சொல்றாருன்னா, தவறு செஞ்சுட்டேன்னு சொல்றாரு. ஆமா, நான் தான் தவறு செஞ்சுட்டேன், ஏன் தவறு தான், நாடாளுமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி தவறு செஞ்சுட்டேன், 2004 செஞ்சதை சொல்றார், தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு. ஒரு அரசியல் பார்வையாளனா அதை பார்த்தா கூட தவறு செஞ்சது நமக்கும் தெரியும். இன்றைக்கு அன்புமணி அவர்கள் சொல்றாருல, கொஞ்ச நாள் பயணிக்கட்டுமே, வேலை செய்யட்டும், அப்புறம் கொடுக்கலான்றத, அதை ஐயா ராமதாஸ் அவர்கள் அப்பவே பின்பற்றி இருந்தால் அன்புமணிக்கு இந்த பதவி அவ்வளவு எளிதாக கிடைத்திருக்காது. 2004 பாமகவுக்கு ஒன்றல்ல ரெண்டு வாய்ப்புகள் கிடைக்குது அமைச்சரவையில. அதுல ஒன்ன அன்புமணிக்கு கொடுக்குறாரு, இன்னொன்னு வந்து அவருடைய சொந்தக்காரர் தான், மச்சான ஏதோ சொல்லுவாங்க, வேலு அப்படிங்கிறவருக்கு அதே தொடர்வண்டி துறையிலேயே கூட கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.